சிகாமணி என் சிஸ்டர் இன்னைக்கு பத்து மணிக்கு வரா.
ஐயா, சரியா.
அவளை போய் ரயில்வே ஸ்டேஷனில் பிக்கப் பண்ணிட்டு வரணும்.
நம்ம ஸ்டீபன் அனுப்பட்டுமாய்யா?
அவன் வேண்டாம். என் சிஸ்டர் ஃபாரினில் படித்தவ.
சரியா.
பல கோடிக்கு சொந்தக்காரி. அவளை கூட்டு வரவன் அழகாக இருக்கக்கூடாது, அறிவாளியாகவும் இருக்கக்கூடாது.
அழகாகவும் இருக்கக்கூடாது, அறிவாளியாகவும் இருக்கக்கூடாது. ஆ, நீங்க எதிர்பார்க்குற மாதிரி தகுதியான ஒரே ஆள் நம்ம அரண்மனையில் குதிரை வண்டி ஓட்டுற ஐசக் ஆறுமுகம் தாங்க.
ஐயா கும்பிடுறியா? கூப்பிட்டீங்களா?
நீ தான்
ஐசக் ஆறுமுகம்யா. கும்பிடுறமா, கும்பிடுறேன்.
நீ போய் குதிரை வண்டியை பூட்டு.
பூட்டிடுறியா? பூட்டிடு. வாங்கப்பா, வாங்க வாங்க. ஐயா உத்தரவு போட்டாரு, வேமா பூட்டுங்க பூட்டுங்க. ஏ கொண்டு நீ குதிரை வைக்கிட்டு செயினை கொடு, போட்டு இழுத்து பூட்டு. ஐயா நீங்க சொன்ன மாதிரி குதிரையை பூட்டிட்டு வண்டியை பூட்டிட்டு இந்தாங்க சாவி.
டேய் அறிவு கிட்டவனே, ஐயா என்ன சொன்னாரு, நீ என்னடா பண்ணிட்டு வந்திருக்க?
இந்த மாதிரி ஆளு தான் நமக்கு வேணும்.
கேட்டியா கேட்டியா கேட்டியா?
ஐசக் பத்து மணி ட்ரெயின்ல வெளிநாட்டுல படிச்சிட்டு இருக்கேன் தங்கச்சி வர, அவளை நீ தான் கூட்டு வரணும்.
ஐயா அப்படியாங்க ஐயா?
முதல்ல நீ போய் வண்டி ஏறுடா.
எஜமா சும்மா சின்னமா ராஜாதசி மாதிரி போய் கூட்டி வர பாருங்க. ஐ சக்கா அப்படி இல்ல, குதிரை மட்டும் தனியா புடிக்கிட்டு ஓடுது.
குதிரை பூட்ட முடியல ஐசக்கு.
இந்த குதிரையோட வண்டி இது இல்ல ஐசக்கு.
அட கடிச்ச உறவில இதுக்குள்ள வண்டியை போய் எடுத்துட்டு வாங்கடா, போங்கடா வேகமா.
சிகாமணி முட்டால கூட்டிட்டு வானா அடி முட்டால கூட்டிட்டு வந்துருக்கீங்க.
ஐயா,
இவன் சரி வர மாட்டான், நீங்களே போய் கூட்டு வாங்க.
சிட்டில தான் பெரிய கடை. தம்பி ஓனர் நல்லா இருக்காரா? இந்த வாஷிங் மிஷின் ஐட்டம்லாம் எந்த ஃப்ளோர்ல இருக்கு? அஞ்சாவது ஃப்ளோர்லயா? வா லிஃப்ட்ல போவா. ரோகிணி, இப்படி போல்டான நிலையிலையும் இப்படி கோல்டு மாதிரி உன்னை கட்டி வச்சிருக்காங்களே, ஓ வம்சத்துக்கே நான் தலை வணங்குறேம்மா.
அதெல்லாம் இருக்கட்டும் மாமா, சாரி வாங்கி கொடுத்துருக்கீங்க, இந்த கடையில என்ன கிஃப்ட் வாங்கி கொடுக்க போறீங்க?
இந்த கடை ஓனரே எனக்கு ஃப்ரெண்டு தாம்மா, அவர்கிட்ட போய் பெர்மிஷன் வாங்கிட்டு வந்துடுறேன். அப்புறம் நீ வேணுங்கிறத கை நீட்டு அவ்வளவு எள்ளி வேன்ல போட்டு புறப்பட்டு போயிட்டே இருப்பான். அப்புறம் இங்க நிக்கப்படாது, காலம் கெட்டு கிடக்கு, லிப்டுக்குள்ள போய் நில்லு. இந்த வந்துடுறேன்,
போயிட்டு வாங்க.
இன்னைக்கு டிவி பிரிட்ஜ் இதுல ஏதாச்சும் ஒரு சாம்பில வாங்கிட்டு போயிட வேண்டியதான். ஏம்மா நான் முன்னால அச்சோ, நம்ம போறதுக்குள்ள ஒரு லேடிஸ் முந்திருச்சே. நம்ம சேர்ந்து போறது நாகரிகம் இல்ல, போய் விட்டுட்டு விட்டு நம்ம தனியா போவோம்.
தயவு செய்து உள்ளே வந்தவுடன் கதவை மூடவும்.
தயவு செய்து உள்ளே வந்தவுடன் கதவை மூடணுமா? என்னடா இது? யாரு இந்த அம்மா தானா? வேற எதுவும் பிரம்மையா?
தயவு செய்து உள்ளே வந்தவுடன் கதவை மூடவும்.
மறுபடியும் உள்ள வந்து கதவை மூட சொல்ற மாதிரி இருக்கு.
இவங்க தானா? ஆளை பார்த்தா பேமிலி மாதிரி இருக்காங்க. இவ்வளவு ஓப்பனாவா கூப்பிடுவாங்க?
தயவு செய்து உள்ளே வந்தவுடன் கதவை மூடவும்.
மறுபடியும் கூப்பிடுறாங்களே, சிரிக்குது. அடாடாடாடா, மெட்ராஸ்ல இந்த கேப்ல இதெல்லாம் நடக்குதா? ரூம்பே போட வேணாம் போல் இருக்கே.
தயவு செய்து உள்ளே வந்தவுடன் கதவை மூடவும்.
மாடசாமி, இன்னும் நீ மடுமட்டையாவே நினைக்கிறேன்னா உன்னை குலக்கட்டே நினைச்சிருவாடா. வலியக்க வந்த வாழைப்பழத்தை தோலோட நசுக்குன்னு முழுங்கு. இன்னைக்கு சாம்பிள் பார்க்காத, ஃபுல் பர்ச்சேஸே பண்ணிரு.
தயவு செய்து உள்ளே வந்தவுடன் கதவை மூடவும்.
நல்ல பிள்ளையா இருக்காளே, எதுக்கு ஒரு தடவை கேட்டுக்கிறோம். ஐயோ கூப்பிட்டுக்கிட்டே இருக்காளே. எக்ஸ்கியூஸ் மீ, வரவா?
ம், வாங்க.
வர சொல்லிட்டா, வர சொல்லிட்டா. முதல்ல கதவு முடியும்.
யோ, எதுக்கு என் கதவு மூடுற?
கதவு முன்னா தானே.
ரோகிணி, ரோகிணி,
மாமாவா?
ஏம்மா, என்னாச்சு?
கஷ்டப்பட்டானையா?
என்னாச்சு? டேய், டேய், ராணி, என் பொண்டாட்டி என்ன ராணி பண்ண?
பொண்டாட்டியா?
என்ன லிஃப்ட்டுக்குள்ளேயே வச்சு என் வாழ்க்கை நாசப்படுத்திட்டானே.
ரேப் பண்ணிட்டானா?
நானா அவன் பொண்டாட்டி டச் பண்ண? உள்ள ஒரு பொம்பளை நிக்கிறான்னு மரியாதை கொடுத்து வெளியே தான் நின்னேன். அவளா தான் உள்ள வந்து கதவு முடுங்க கதவு முடுங்க கதவு முடுங்கன்னா. ஒரு ஆம்பளை எவ்வளவு நேரம் தான் பொறுப்பான்? ஒரு தடவைக்கு நாலு தடவை யோசனை பண்ணி தான்டா கோதால குதிச்சேன். பழிய ஏமல போடுறாங்க.
நானாடா கூப்பிட்டா? நானா கூப்பிட்டா?
நீ தாமா கூப்பிட்ட.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஐயோ ஐயோ, இங்க
தயவு செய்து உள்ளே வந்தவுடன் கதவை மூடவும்.
ஐயோ, டேய், டேப்ல ரெக்கார்ட் பண்ண வாய்ஸ கேட்டு ரேப் பண்ணிட்டியா?
ஐயா, ஐயோ ஐயோ, என்ன நாசப்படுத்திட்டியே.
டேப் ரெக்கார்டு சவுண்டா? ஐயோ அவசரப்பட்டு பாஞ்சிட்டனே.
ஐயா, கடைக்காரங்களே எல்லாரும் வாங்கய்யா, வாங்கய்யா, வந்து நியாயத்தை கேளுங்க.
என்னாச்சு என்னாச்சு?
ஐயா, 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 என் புது பொண்டாட்டிக்கு கிஃப்ட் வாங்கி கொடுக்கறதுக்காக உங்க கடைக்கு கூட்டு வந்தாங்க. உங்க கடையில இருக்கிற லிஃப்ட்டுக்குள்ளேயே இவளை கண்டம் பண்ணிட்டாயா.
ஐயோ கெடுத்து விட்டானா? ஒரு ஆம்பளை சொல்ல கிழவன் சவுண்டா வைங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தெரியாம வந்துட்டு ஒரு கடையில கூட சாம்பிள் வாங்க முடியாம போச்சே. சரி பஸ்ஸை பிடிச்சி வீட்டுக்கு போவோம். பாரு, பூரா ட்ரை பீஸ், உன்னையாவது கண் கொண்டு பார்க்க முடியுதா? இப்படி பஸ் ஸ்டாப்ல தூங்கினா எவனாச்சும் பஸ்ஸை நிப்பாட்டுவானா? இது சரி வராது. யாராச்சும் பிடிச்சி லிப்ட் கட்டி ஷிஃப்ட் ஆயிட வேண்டியதான். பாரு, டபுள் குரட்டையா முட்டு கொடுத்தோன்னு முரட்டு தூக்கம். Madam stop stop stop, please please madam madam please help me madam madam please please. இந்தாடி, ஏய் ஏய் நில்றி, ஏய் அரை முட்டை அரிசியாக்க அனுப்பிச்சு விட்டுருங்க அனுப்பிச்சு விட்டுருங்க. அப்பாடா.
என்னங்க இங்க வாங்க.
என்னம்மா
ரெண்டு தடவை உங்களை தேடி போலீஸ் வந்துட்டு போச்சு.
போலீஸா? என்னை தேடி இருக்கு போலீஸ் வருது?
யாருக்கு தெரியும், அந்த சாம்பிள் மேட்டர் லீக் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஐயோ, அது லீக் ஆனா நான் வெளியே தலை காட்டவே முடியாது.
எதுக்கு தலை காட்டுறீங்க? சாம்பிள்ங்கிற பேர்ல ஃப்ராட் தனம் பண்ணதெல்லாம் போதும். பேசாம கடைக்குள்ள உட்காந்து மூடிக்கிட்டு வியாபாரத்தை பாருங்க.
மூடிக்கிட்டு எப்படி வியாபாரம் பார்க்க முடியும்?
இதுக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல. இருந்த ஒரு பையனும் ஓடி போயிட்டான். உள்ள போய் வேலையை பாருங்க.
ஏய், யாருமே நீங்க மாடசாமி?
நீங்களா?
ஓ, நீயா? நீதானே அன்னைக்கு எனக்கு உமா கொடுத்தவன்?
ஐயோ, அது உங்களுக்கு கொடுத்த உம்மா இல்லைங்க, குழந்தை கொடுத்த உம்மா. உங்களுக்கு நினைச்சு நினைச்சு ஏன் ஃபீல் பண்றீங்க?
ஃபீல் பண்றடா, அப்படியே விட்டானா தெரியும். ஆமா, மெட்ராஸ்ல பிச்சை எடுக்கிற பிச்சைக்கார பசங்களெல்லாம் கடைக்கு வேலைக்கு சேர்த்து விட்டு அவங்க மொத மாச சம்பளத்தை நீ பிச்சை எடுக்கிறியாமே?
முழு சம்பளத்தையும் வாங்குறது இல்ல, முக்கால் சம்பளத்தை தாம்மா வாங்கி.
சீ, வெக்கமா இல்ல உனக்கு?
அது போய் ரொம்ப நாளா சின்னமா இருக்கும்.
சரி, இப்போ ரீசெண்டா அந்த மூணு பசங்கள அவங்க பேர் என்னப்பா?
சரவண, நெத்திலி, சொதப்பல்.
ஆ, அந்த மூணு பசங்களை நீ தானே வேலைக்கு சேர்த்த?
ஆமா, நான் தான் நான் தான் சேர்த்தேன்.
அதுல ஒருத்தன் பவானியோட பொண்ணை இழுத்துக்கிட்டு ஓடி போயிட்டானா.
ஐயோ,
ஐயோ, பவானி பொண்ணை கூட்டிட்டு ஓடிட்டானா? என்னடி நான் உன்னைய கூட்டி வந்த மாதிரி இருக்கு.
என்ன உங்களால இதெல்லாம் தேவையா?
என்ன ரொமான்ஸ்?
சும்மா ஒரு சின்ன டுமான் சும்மா.
ஆ, இப்போ அந்த மூணு பசங்களோட பேரு, டீடைலு, ஊரு, சொந்தம் பந்தம் எல்லா விவரமும் எனக்கு இப்ப வந்தாகணும்.
அப்படியா? சொல்லிடுறேம்மா. அதாவது அவனுக்கு ஊரு வந்து தூத்துக்குடி பக்கத்துல ஏதோ ஆறு மணியம்னு.
ஆறு மணியும் இல்லைங்க மேடம், ஆறுமுக நேரி. அவங்க சொந்தம் பந்தம் எல்லாம் அங்கதான் இருக்காங்க மேடம். நீங்க அங்க போய் விசாரிச்சீங்கன்னா தகவல் கிடைக்கும்.
ஆமா, நீ யாரு?
இவ ஒய்ப்புங்க.
அந்த ஆள் சொல்றது உண்மையா?
ஆமாங்க, இவர்தான் என் ஹஸ்பண்ட்.
சரி நம்புறேன். இத பார், நீ சொல்ற அட்ரஸ்ல போய் பாப்பேன். அங்க ஏதாவது தப்பா இருந்துச்சு மவனே உன்னை ஸ்டேஷனுக்கு கூட்டு போய் மிதிக்கிற மிதில எல்லாம் பிதுங்கிக்கும். யோ, இந்த ஆளை ஃபாலோ பண்ணிக்கோ.
Okay madam.
எதுக்கு இவனையும் ஸ்டேஷனுக்கு கொண்டு போனா தான் சரியா வருவான்.
ஏங்க, அந்த அம்மாவுக்கு போய் எப்ப உமா கொடுத்தீங்க?
ஐயோ, அது சும்மாடி.
கருமம், எல்லாம் என் தலைய எழுத்து தள்ளியா.
மல்லியா, மல்லு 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 மல்லு. எப்பா என்ன வெயில்டா, அடிக்கிற வெயிலுக்கு மஞ்ச தண்ணியா புதியா மனுஷருக்கு. இளநீ எவ்வளவு இருக்கு? அஞ்சு ரூபா தானே இருக்கு. அவன் என்ன விலையை சொல்லி பீதியை கிளப்ப போறான் தெரியலையே. அவன் என்ன விலை சொன்னா நமக்கு என்ன, நம்ம விலைக்கு அவனை கொண்டு வந்துருவான். தம்பி தம்பி,
எது? யாரியா தம்பி? பேரம் பேத்திக்கெல்லாம் பேர்காலம் நடந்துகிட்டு இருக்கு, என்னைய போய் தம்பி தொம்பின்னுகிட்டு எடுத்து தீவனா.
இரியா இரியா, சரளமா வந்துருச்சு. அதுக்கே அருவாளை தூக்குற? இளநீ விற்கிறவன் சூடா இருந்ததுன்னா வர்றவன் சூட்டை எப்படி சரி பண்ணிக்கி? வையா அருவாளை தம்பி சொல்லல வை. இளநீ என்ன விலை சொல்லு முதல்ல.
பச்சை இளநீ பத்து, செவல் நீ இருபது.
அப்ப பச்சையில ஒரு இளநீ, சிகப்புல ஒரு இளநீ சாமியில் கொடு.
சாம்பிலா? யோ, இது என்ன அரிசி கடை நினைச்சியா?
ஆஹா, அரிசி கடைன்னு கரெக்டா சொல்றானே. அருவா வச்சிருக்கேன், காசு கொடுத்தே வாங்கிடுவான். இந்த மாதிரியா நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல. இதுல ஒரு இளநீ, அதுல ஒரு இளநீ வாங்கிக்கிறேன். பத்து ரூபா இல்லையா ரெண்டு ரூபாயா போட்டுக்க, இருபது ரூபா இல்லையா மூணு ரூபாயா போட்டுக்க, அஞ்சு ரூபாய் கையில வாங்கிக்க.
மரியாதையா போயிரு.
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? யார்கிட்ட பேசுறது தெரியுமா நீ? யார்கிட்ட பேசுறது தெரியுமாடா? பத்து ஏக்கர் நிலத்துல பத்து லட்சம் தண்ணியை உற்பத்தி பண்ணி நாடு பூரா சப்ளை பண்ண வேண்டாம் பேசிக்கிட்டு இருக்கா நீ? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? கிணறு தண்ணி வேணாம்னு வெளியே இறைச்சி விட்டு கிணறு நிறைய இளநீ தண்ணியை புள்ள பண்ணி குடும்பமே சேர்ந்து முங்கிலிச்சு அடிச்சுக்கிட்டு இருக்க பரம்பரை நாங்க. நானும் பாத்துக்கிட்டு இருக்க ஒரு ஜமீன்ற மரியாதை பேசிக்கிட்டு இருக்க. பிசினஸ்ல ஒரு மூ வேணா ராஸ்கல். பிச்சைக்காரன் வந்து பிச்சை கேட்டா கூட மோதிரத்தையும் வாட்சியும் கட்டு கொடுக்குற வள்ளல் பரம்பரை நாங்க. பெரிய அம்பானி தம்பி கரெக்டா பேசுறாரு. எத்தனை இளநி மாதிரி ஓடி போயிருந்தாளா ராஸ்கல். டேய், உன் கடை எவ்வளோடா? எத்தனை லட்சம் உன் கடை? உன் கடை எத்தனை லட்சம் சொல்றா?
அண்ணே அண்ணே, ஜமீன்தாரா நீங்க?
இப்ப வாங்கிட்டு அத்தனை லட்சத்தையும்
நான் தெரியாம பேசி விட்டேன் சாமி.
இந்தாங்க, காசு கூட கொடுக்க வேணாம், எத்தனை இலை வேணாலும் குடிச்சிட்டு போங்க.
அப்படி ஆள் பார்த்து வியாபாரம் பண்ண பழகு. இப்ப தெரியுதா நான் யாருன்னு? கிறுக்கு பழ.
சிட்டா பேசுறாரா? சிட்டா. என்ன ஜமீன் நம்பிட்டான்? அப்படியா இருக்கு நம்ம மூஞ்சி.
அண்ணே, உங்ககிட்டயே சரக்கு எடுக்கிறேனே, கொஞ்சம் அட்ரஸ் கொடுங்கண்ணே.
அப்படி கேளு. ஐயோ, அட்ரஸ் கேக்குறானே. இப்படி எழுதிக்க. தென்னந்தோப்பு, வத்தலக்குண்டு, வாடிப்பட்டி ரோடு, வாணியம்பாடி தெருவு, சென்னை பதிமூணு, சேலம் இருபத்தொன்னு.
அட்ரஸ கேட்டா ஏழு எட்டு டிஸ்ட்ரிக்ட் பேர சொல்றானே.
வாங்க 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 வாங்க.
யோ, நான் எதுக்கு உங்க கூட வரணும்?
அவருங்கண்ணே.
கலட்டுங்கண்ணே.
எடுங்கண்ணே.
கொடுங்கண்ணே.
எதை அவங்க சொல்றீங்க, எதை கலட்ட சொல்றீங்க, என்னத்தடா கொடுக்க சொல்றீங்க?
என்ன இது கூட புரியலையா?
என்ன?
அவருங்கன்னா வெள்ளியாருனா கூடிய அவருங்கன்னு அர்த்தம்.
கலட்டுங்கண்ணா, வாட்சி மோதிரம் செயின் எல்லாம் கலட்டுன்னு அர்த்தம்.
எடுங்கண்ணா, எல்லா பணத்தையும் எடுங்கன்னு அர்த்தம்.
குடுங்கண்ணா, இருக்கிறத பூரா குடுங்கண்ணா அர்த்தம்.
மொத்தம் இருக்கிறது வாட்சியும் செயின் தான். வாரி கொடுக்கலாம், ஒண்ணுல போங்கடா.
நீங்க எடுக்கலன்னா நாங்க எடுத்துருவோம்.
டேய் டேய், ஏன்டா தீபாவளி துப்பாக்கி கட்டினா பயந்துருமா நாங்க?
என்னது தீபாவளி துப்பாக்கியா?
என்ன ஏயா இது நிஜ துப்பாக்கியா? யோ, இந்த துப்பாக்கியில சுட்டு புடுங்குற அளவுக்கு என்கிட்ட பெருசா எதுவும் இல்லையா?
பத்து லட்சம் தென்னா பிச்சைக்காரனுக்கு மோதிரம் போடுறது, வத்தல குண்டு ஜமீன் மேட்டர்லாம் கேட்டுதான்டா ரவுண்ட் அப் பண்ணிருக்கோம்.
அட லூசு பயலுகளா, பத்து ரூபாயில நீ ஓசியில குடிக்கிறக்காண்டி பத்து பக்கம் வசனம் பேசி ஏமாத்தி குடிச்சு வர்றேன். அதை நம்பி ரவுண்ட் அப் பண்றீங்களே, வெக்கமா இல்ல உங்களுக்கு?
அப்புறம் பண்ண கில்லுன்னு சொன்ன
ஒரு தின்ன கூட கிடையாது. உங்க அம்மா சத்தியமா.
எங்க திரும்பு? டேய் மாப்பிள, செக்கப் பண்றா.
செக்கப்பா?
மாப்பிள டம்மி பீஸ் மாப்பிள.
அப்ப இவன்ட்ட பணம் காசே இல்லையா? சரி சரி, இந்த மூதேவி வீட்டுல இருக்க செயின் வாட்சாவது கழட்டு.
அட என்னங்க இதெல்லாம் ஒரு பெரிய பொருளாங்க உங்களுக்கு.
கழட்டுடா. அவர்ரா வாட்ச.
ஐயோ, இருந்தது இவ்வளவுதான், இதையும் புடிங்கிட்டாங்களே. Sir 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 sir, ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணி விட்டு போங்க சார்.
என்ன?
அதாவதுங்க, நான் இப்படியே போய் என் பொண்டாட்டிக்கிட்ட ரெண்டு சாருங்க சேர்ந்து என்னை வழிப்பறி பண்ணிட்டாங்கன்னு சொன்னா என் பொண்டாட்டி நம்ப மாட்டா சார். எங்கேயோ அடகு வச்சு தின்னுட்டேன்னு என்னை டைவர்ஸ் பண்ணிடுவா.
அதுக்கு
அதுக்கு ஒரு முடிவு பண்ணிட்டு போங்க சார்.
ஜோலியை முடிக்க சொல்றியா?
ஐயோ, ஆவுன்னா சோழியை முடிக்கலே இருக்கீங்களா? அது கிடையாது சார். இந்த துப்பாக்கி வச்சு என் சட்டையில அங்கங்கே சுட்டு ஓட்டையை போட்டீங்கன்னா தலைக்கு வந்தது தலப்பாவோட போன மாதிரி உசுருக்கு வந்தது உடம்புல கிடக்கிற சட்டையோட வச்சுன்னு பிட்ட போட்டு எஸ்கேப் ஆயிருவேன் சார்.
பரவாயில்லையா, நல்ல ஐடியாவா இருக்க.
பரவாயில்ல, நல்ல ஐடியாவா இருக்க.
பண்ணி விட்டுருங்க சார்.
கைய தூக்கு.
ம், கையை தூக்கு.
பாச்சார் பாச்சார் சார் மெல்ல மெல்ல சார், சார் மெல்ல சார் மெல்ல சார், கீழே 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 வேட்டிக்குள்ள போகாதீங்க சார், இழுத்து வச்சு செய்யுங்க சார். தீப்பொறி உள்ள போகுது சார். சுடுங்க சார், சுடுங்க.
யோ, என்ன தோசையா சுட்டுக்கிட்டு இருக்கோம்? இருந்தது ஆறு குண்டு, ஒண்ணு மேல சுட்டாச்சு, அஞ்சு சட்டையில சுட்டாச்சு, ஆறும் காலி. நகருவியா?
ஆட ஆறு குண்டும் காலியா?
முகரே பாரு.
சிக்கிட்டீங்கல்ல, ரெண்டு தலையும் ஒன்னா ஒட்டுங்க.
எதுக்கு?
ஒரே வெட்டுல ரெண்டு தலையும் பந்து மாதிரி ஓடுறதுக்கு ஒட்டுறா. அப்படி திரும்படா. ஏன்டா யாருக்கிட்ட உங்க பித்தலாட்ட வேலையை காட்டுறீங்க? டேய், நான்லாம் அறிவை யூஸ் பண்ணி தான்டா எல்லா இடத்துலயும் ஆட்டையை போட்டிருக்கேன். உங்களை மாதிரி ஆயத்தை பயன்படுத்தி எங்கேயும் ஆட்டையை போட்டு கிடையாதா? அப்படிப்பட்ட அப்பாவியவே ஆயுதத்தை தூக்க வச்சிருந்தாலும் கத்தாதீங்கடா, பயமா இருக்கு, கத்தாதீங்கடா. டேய், திருடி வச்சிருக்க அப்புறம் வெளியேறா. ஏறா, எடு, அப்படியே கொடு.
இந்தாங்க உங்க வாட்ச், உங்க மோதிரம்.
டேய், என்கிட்ட திருட மட்டும் எனக்கு போதாது, எல்லா இடத்துலயும் திருட பொருளை பூரா என்கிட்ட கொடுங்க. அப்ப இந்த தலை கத்தாதீங்கடா, பயமா இருக்கு. ஏறா ஏறா புறாத்தீங்க. என்ன மஞ்ச பைய மூடி காட்டுற? உள்ள மண்ணை குட்டி ஏமாத்திட்டு போறக்கா? உள்ள விட்டு எடு வெளியே. பூரா பொம்பளை நகையா இருக்கடா, பொம்பளை ஆட்டை போட்டு போறா. உள்ள போற போற போறா. துப்பாக்கி உள்ள போறா. போடு போடு, செல்லையும் உள்ள போடு. அது என்ன எடு போடுறா. என்னைய பெரிய திருடன் ஆக்கிட்டீங்களா? வேற எதுவும் இல்ல. திரும்பு கொண்டாங்க, திரும்பு. ஓடு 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 ஓடு. நீங்க கோட்டுக்கு நேரம் வெட்டின ஓடு ஓடு. ராஸ்கல். யாருக்கிட்ட ஆட்டைய போடுறீங்க? நாங்கெல்லாம் அட்டன் டயத்துல கத்தியும் யூஸ் பண்ணுவோம், புத்தியும் யூஸ் பண்ணுவோம்.